பைபிளில் இருக்கிற புறாவின் கதை. ஒரு காலத்தில் ஒரு அழகான காடில் ஒரு புறா மற்றும் ஒரு சிட்டுக்குருவி வாழ்ந்தார்கள். அவர்கள் மிகவும் நெருக்கமான நண்பர்கள். ஒருநாள் புறா சிட்டுக்குருவியிடம், நான் சாதாரண பறவை அல்ல, பைபிளில் எழுதப்பட்ட புறா நான். என்னைப் பற்றிய கதை தெரியுமா?
அடேங்கப்பா. சொல்லுங்க, சொல்லுங்க.
அந்தக் காலத்தில் உலகம் பாவங்களில் மூழ்கிவிட்டது. அதனால் கடவுள் உலகத்தை சுத்தம் செய்ய மழையை அனுப்பினார். ஒரே ஒரு நல்ல மனுஷன்தான் இருந்தார், நோவா. அவர் கடவுளின் வார்த்தையைக் கேட்டு ஒரு பெரிய கப்பல் கட்டினார். அவருடைய குடும்பத்தையும் எல்லா விலங்குகளையும் இரட்டையாக அழைத்துக் கொண்டு அந்தக் கப்பலில் வைத்தார். நானும் அதில்தான் இருந்தேன். மழை 40 நாட்கள் கொட்டியது. நாங்கள் கப்பல்குள் பாதுகாப்பாக இருந்தோம். ஒரு நாள் மழை நின்றதும் நோவா ஒரு ஜன்னலைத் திறந்து என்னை அழைத்து, செல் சிறிய புறாவே, நிலம் உலர்ந்ததா என்று பார் என்றார். நான் பறந்தேன். நீண்ட தூரம். ஆனால் எல்லா இடங்களிலும் தண்ணீர் மட்டுமே. மரமில்லை, நிலமில்லை. மூச்சு மடிய பறந்து திரும்பினேன். என் தும்பிக்கையில் எதுவுமே இல்லை. 7 நாட்கள் கழித்து அவர் என்னை மீண்டும் அனுப்பினார். இந்த முறை ஒரு ஓலிவ் மரம் தண்ணீரில் இருந்து மேலே வளர்ந்து வந்தது. நான் ஒரு பசுமையான இலை ஒன்றை எடுத்துக்கொண்டு திரும்பினேன். நோவாவின் முகம் ஒளிர்ந்தது. அது ஒரு நம்பிக்கையின் அடையாளம். நிலம் மீண்டும் உயிர் பெறுகிறதென்பதற்கான சின்னம். மீண்டும் 7 நாட்கள் கழித்து அவர் என்னை மூன்றாவது முறையாக அனுப்பினார். இம்முறை நான் பறந்தேன பறந்தேன். நான் கண்டேன் உலர்ந்த நிலம், மரங்கள், பசுமை, வானம். இந்த முறை நான் திரும்பவில்லை. அங்கேயே என் இல்லத்தை அமைத்தேன். வெள்ளம் முடிந்தது. கடவுள் ஒரு புதிய உலகத்தைத் தொடங்கினார். ஆனால் என் கதை இங்கே முடிவடையவில்லை. பல ஆண்டுகள் கழித்து ஒரு அற்புதமான நிகழ்வு நடந்தது. இயேசு என்ற ஒரு நற்குணம் மிக்க மனிதர் யோர்தான் ஆற்றில் தம் தூய்மைக்காக நீரில் மூழ்கினார். அந்த நேரத்தில் வானம் திறந்து பரிசுத்த ஆவியானவர் ஒரு புறா வடிவில் இறங்கினார், எனது வடிவில். வானத்தில் இருந்து ஒரு குரல் வந்தது. இவன் என் அன்பான குமாரன், இவனைக் காண நான் மிகவும் மகிழ்கிறேன். அதனால்தான் நாங்கள் புறாக்கள் எங்கு சென்றாலும் ஒரு செய்தியை எடுத்துச் செல்வோம். அமைதி, நம்பிக்கை மற்றும் கடவுளின் அன்பு என்பதைக் கூறும் செய்தி.